السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொப்புள்குடி உறவுகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் அல்லாஹ் வந்து என்னைய உம்ரா வரைக்கும் போயிட்டு வர வச்சான் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். மக்கா மதீனாக்கெல்லாம் போயிட்டு வர வச்சான் அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, தொழுகை விஷயத்தில் ரொம்ப பேணுதலாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் நீங்கள் நானும் என்ன ஆசைப்படணும். எல்லா விஷயங்களையும் விட தொழுகைக்கு தான் ஆசைப்படணும். அதுக்காக முன்னாடி தயாராகி வரணும். பள்ளிவாசலை நோக்கி விரைந்து வரணும். சரியா? இப்போ ஃபஜர் நேரம், தேதி வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. சரியா? நீங்கள் எப்படி வேண்டாம் இருந்துக்கோங்க. காசு பணம் வசதி வாய்ப்புகள் பெரிய பதவி எல்லாத்துலையும் இருந்துக்கோங்க. அது வந்து ஒன்றுக்கும் உதவாது உங்களுக்கு. உலகம் கிடைக்கும், துனியா கிடைக்கும், அல்லாஹ் கிடைக்க மாட்டான். எந்த ஆள் தான் இந்த பிடரி தலை பிடரி முடியும் பாதங்களையும் வச்சு எல்லாத்தையும் பிடிக்க போகிறான். மலக்குமார்கள் வந்து பிடிக்க வைப்பான். அந்த நேரத்தில் யார் சஜிதா செஞ்சாங்களோ, ஒளிச்செஞ்சு கால் பாதங்கள் இந்த க கரண்டை கால் வரைக்கும் யார் கழுவி இருக்குதோ, வெளிச்சமாக இருக்குதோ, அவர்கள் தனியாக பிரிச்சிருவாங்க சொர்க்கவாசிகள் இன்ஷா அல்லாஹ். சரியா? கபரிலிருந்து மௌத்திலிருந்து அவர்கள் சந்தோஷமாக தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க. அதுதான் முக்கியம். அதில் கோட்டை விட்டுறக்கூடாது. இஸ்லாமிய சொந்தங்கள் இது கவனமாக இருக்கணும். ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், அனைத்து சிறுவர்களும் செல்லா சொன்ன மாதிரி பத்து வயசுக்கு மேலே எல்லாருமே என்ன செய்யணும்? தொழுகையில் பேணுதலாக இருக்கணும். தொழுவோமா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.